அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்டு ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு வகையான மந்திரங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம தெளிவாக. ஓம் முதல் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ. இரண்டாவது மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கந்தாய நமக. மூன்றாவது ஓம் சுப்பிரமணியாய நமக. நான்காவது ஓம் வேலாயுதாய நமக. ஐந்தாவது மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சுவாமிநாதாய நமக. ஆறாவது மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹ. இப்போ இந்த 6 மந்திரத்துக்கு உண்டான ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் விளக்கங்களை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவா. இந்த மந்திரம் தினமும் சொல்வதன் மூலம் மன அமைதி, தீமைகள், தீங்குகள், ஞானம், புத்திசாலித்தனம், உறுதி, ஆரோக்கியம் மற்றும் ஆற்றல் ஆகியவற்றை தரும். இந்த மந்திரத்தை ஓம் சரவண பவ தினமும் 108 முறை உச்சரிப்பதன் மூலம் நமக்கு சக்தி மற்றும் வெற்றி, தொழில் வெற்றி மற்றும் அமைதியை அளிக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஓம் கந்தாய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் வலிமையையும் உற்சாகத்தையும் பெற இந்த மந்திரம் நமக்கு உதவுது. மூன்றாவது மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் தடைகளை நீக்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய இந்த மந்திரம் ஜபிக்கப்படுகிறது. ஓம் வேலாயுதாய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் வேல் ஆயுதத்தின் சக்தியை உணர்த்தும் இந்த மந்திரம் வேகத்தையும் வளர்ச்சியையும் தருகிறது. ஓம் சுவாமிநாதாய நமக. முருகனின் கருணையும் ஆசையும் கிடைக்க இந்த மந்திரம் நமக்கு உதவுது. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் 5 முகங்களுடன் செல்வத்தையும் வழங்கும் வேலேந்திய முருகனே நம்மளை காப்பாற்றும் என்று பொருள்படும். இந்த மந்திரம் முருகனின் அருளை வேண்டி ஜபிக்கப்படுகிறது.
இந்த 6 மந்திரத்தையும் தினமும் நீங்கள் ஜபிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அனைத்து காரியத்தையும் வெற்றியடைய உதவுங்க. இது நீங்கள் வெறும் வார்த்தையாக ஜபிக்காமல் முழு நம்பிக்கையோடு ஜெபித்து வாருங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம், முருகன் அருள் நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.